மனம் அலைபாய்ந்து திரியக்கூடிய மனிதன் எப்பொழுதும் வாழ்க்கையிலே உயர்வது என்பது கடினம்தான். அப்படி அலைபாயக்கூடிய மனதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய பிடிக்குள்ளே வைத்துக் கொள்பவன் இறைவன். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வாழ்க என்று. அது என்ன? பிறப்பு என்பது எப்பொழுது நீங்கும்? நல்வினைகளும் தீவினைகளும் இரண்டும் இல்லாமல் போகும் நேரத்தில் தான் உயிரினங்களுக்கு, அதாவது அந்த ஆத்மாவிற்கு பிறப்பு என்பதே இருக்காது. பிறப்பு என்னும் பெரிய பிணியையே நீக்கக்கூடிய வல்லவன் அவன். அவனுக்கு நம்முடைய சின்ன சின்ன வேண்டுதல்களை நிறைவேற்றுவது என்ன பெரிய பிரமாதமா? தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படக்கூடிய ஆவுடையார் கோவிலில் ஆத்மநாத சுவாமியினால் ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசக சுவாமிகள் அருளியிருக்கும் சிவபுராணத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் நாம் எதை பற்றி சிந்திக்க போகிறோம்? வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் என்றால் என்ன? மாணிக்க வாசகருடைய சரித்திரத்தை இந்த இடத்தில் நாம் மீண்டும் ஒரு முறை நினைவு கூற வேண்டும். அரிமர்தன பாண்டியனுடைய அமைச்சராக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். குதிரைகள் வாங்குவதற்காக துறைமுகம் நோக்கி அவர் பயணம் செல்கிறார். சென்று கொண்டிருந்தவரை ஆட்கொண்டு உள்ளே ஈர்த்து பக்தி மார்க்கத்திற்குள்ளே அழைத்து பிறகு ஞானத்தை அவர்களுக்கு அருளி அவரை மிகப்பெரிய அடியவராக ஆக்குகிறார் சிவபெருமான். இதில் அவர் சென்ற பணி எதற்கு? குதிரைகள் வாங்குவதற்கு தானே. குதிரைகள் வாங்குவதற்கு எடுத்து சென்ற அந்த பொன் பொருளை எல்லாம் திருக்கோயில் கட்டுவதற்கு அவர் பயன்படுத்தி விட்டார். இது ஒரு பெரிய ராஜ குற்றம், தேச துரோகம். அதற்கான தண்டனைகளை பிறகு அரிமர்தன பாண்டியன் மூலமாக அவர் பெற்றார். இது வரலாறு. ஆனால் இதை யோசித்து பார்ப்போமே. குதிரை வாங்குவதற்கு சென்ற ஒரு மனிதனை ஆட்கொண்டு அவனுடைய ஆன்மாவை தன்னோடு ஈர்த்து கொள்கிறார் சிவபெருமான். குதிரை என்பது வேகத்தினுடைய அடையாளம். இன்னைக்கும் கூட ஆங்கிலத்திலே ஹார்ஸ் பவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு பொருளினுடைய பயணத்தை அல்லது ஒரு வாகனத்தினுடைய பயண வேகத்தை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் இத்தனை ஹார்ஸ் பவர் கொண்டிருக்கக்கூடிய வண்டி என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா? அப்படி என்றால் குதிரை என்று சொன்னால் வேகத்தை குறிக்கக்கூடியது, மிக வேகமாக பயணம் செய்யக்கூடியது குதிரை ஆகும். இந்த குதிரையினுடைய வேகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது காற்றை கிழித்து கொண்டு போகும் என்றெல்லாம் நிறைய ஓமானங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். பொதுவாக இந்த குதிரையை வேகத்திற்கு ஒப்புமைப்படுத்தி சொன்னாலும் அதற்கு இணையாக நம்முடைய மனதையும் சேர்த்தேதான் பெரியவர்கள் சொல்லுவது உண்டு. மனக்குதிரை அடங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? மனக்குதிரை வேகம் எடுத்து அது கட்டுத்தறியை விட்டு உடைத்து கொண்டு எந்த திசையிலே பயணிக்கிறோம் என்று தெரியாமல் மிக வேகமாக பயணித்தால் குதிரையினுடைய முடிவு பரிதாபமாகத்தானே இருக்கும்.
மனமும் அப்படித்தான். எந்த கட்டுக்குள்ளும் இல்லாமல் தறி கெட்டு ஓடத் தொடங்கிவிட்டால் மனிதனுடைய வாழ்வு எந்த பாதாளத்தில் சென்று முடியும் என்று கண்டுபிடிக்கவே முடியாது. அதைத்தான் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்கின்ற இந்த அருள் வரிகளுக்குள்ளே மாணிக்கவாசக சுவாமிகள் சூசகமாக சொல்லுகிறார். அதாவது உலகத்திலே பயணம் செய்வதற்கான வேகம் வேண்டும் தான், ஆனால் அந்த வேகத்திலும் ஒரு விவேகம் மிக மிக முக்கியமானது ஒன்றாகும். எந்த பயணமும் சரியான திசையில் சென்று இலக்கை குறிப்பிட்ட நேரத்திற்குள் அடைய வேண்டும் என்று சொன்னால் உரைப்படுத்தப்பட்ட வேகம்தான் இருக்க வேண்டும். மனிதனுடைய ஆற்றலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். குறிப்பாக மனம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். மனம் கட்டவிழ்த்து கொண்டு பல பக்கமும் திரிய தொடங்கிவிட்டால் மனிதனுடைய வாழ்க்கை மிக மிக சிதைந்து போய்விடும். இன்னும் சொல்ல போனால் பஞ்ச அங்கங்கள் என்று நாம் குறிப்பிடுகிறோம் அல்லவா? நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கண், காது, வாய், மூக்கு, உடல் இவற்றையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்திருக்கவில்லை என்றால் அவை போற பக்கமெல்லாம் நம்மை இழுத்து கொண்டே செல்லும் என்று. மனிதனுடைய பஞ்ச இந்திரியங்களையும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றுக்கு ஒப்புமையாக சொல்லுவார்கள் நம்முடைய பெரியவர்கள். அப்படி இந்த உறுப்பு நமக்கு தவறான ஒரு செய்தியை காதிலே வாங்குகிறது, மற்றொன்று தவறான ஒன்றை பார்க்கிறது, மற்றொன்று தவறான ஒன்றை பேசுகிறது, உடல் தவறான பாதைக்கு நம்மை இட்டு செல்லுகிறது, மூக்கில் கூட தேவையில்லாத தவறான வாசனையை அது நுகர்கிறது என்று சொன்னால் அது அந்தந்த அங்கங்களுக்கான பெருமையாக அமையப்போவது இல்லை. அந்த அங்கங்களினுடைய வேகத்தை ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். மனம் அலைபாய்ந்து திரியக்கூடிய மனிதன் எப்பொழுதும் வாழ்க்கையிலே உயர்வது என்பது கடினம்தான். அப்படி அலைபாயக்கூடிய மனதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து தன்னுடைய பிடிக்குள்ளே வைத்துக் கொள்பவன் இறைவன். அதனால்தான் வேகம் தடுத்தாண்ட, வேகமாக குதிரை வாங்குவதற்கு சென்றார் நம்முடைய மாணிக்கவாசக சுவாமிகள் வாத ஊராராக. அப்படி வேகமாக குதிரைகளை வாங்கி வேக வேகமாக சென்று பொன்னையும் பொருளையும் ஈட்டி என்ன செய்ய போகிறாய், உனக்கான நித்திய வாழ்வு இங்கே இருக்கிறது என்று அவருடைய ஆன்மாவை ஈர்த்து தான் ஆட்கொண்டார். அப்படி வேகத்தை தடுத்து ஆட்கொண்ட வேந்தன். வேந்தன் என்றால் அரசன், மன்னன். இந்த பஞ்ச இந்திரியங்களுக்கெல்லாம் அரசனாக திகழக்கூடியவன் இறைவன். நாம் வழிமாறி சென்றாலும் கூட நம்மை ஒரு நல்வழிக்குள்ளே ஆற்றுப்படுத்தக்கூடியவன் வேந்தன் அல்லவா? ஒரு தேசத்திலே குடிமகன்கள் நிறைய பேர் இருந்தாலும் நல்ல குடிமகன்களை பாதுகாப்பது என்பது மன்னனுக்கு ஒரு முதல் கடமை என்றாலும், குடிமகன்கள் யாரேனும் தவறு செய்தால் அவர்களை தண்டித்து கண்டித்து திருத்தக்கூடிய பணியையும் வேந்தன் தான் செய்ய வேண்டும். அப்படி ஒரு தந்தையினுடைய இடத்தில் இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ஒரு வேந்தனுக்கு, மன்னனுக்கு இருக்கிறது.
ஒரு தேசத்தை ஆளக்கூடிய மன்னனுக்கே இவ்வளவு பொறுப்பு என்றால் உலகத்தை கட்டி ஆளக்கூடிய இறைவனுக்கு, அந்த வேந்தனுக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதனால் தான் நம்முடைய வேகத்தை தடுத்து ஆட்கொண்ட வேந்தன் அவன் என்று அவர் பேசுகிறார். அடுத்ததாக சொல்லுகிறார், பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வாழ்க என்று. அது என்ன? பிறப்பு என்பது எப்பொழுது நீங்கும்? நல்வினைகளும் தீவினைகளும் இரண்டும் இல்லாமல் போகும் நேரத்தில் தான் உயிரினங்களுக்கு, அதாவது அந்த ஆத்மாவிற்கு பிறப்பு என்பதே இருக்காது. தீவினை செய்தால் தானாகவே மறுபிறப்பு வரும். அதற்கான முன்பிறப்பில் செய்த தீவினைகளுக்கான தண்டனைகளும் மறுபிறப்பிலே நிச்சயமாக வரும். நல்வினைகள் செய்தாலும் அதனை கழிப்பதற்கும் இந்த ஆன்மா மீண்டும் இந்த உலகத்திலே பிறந்துதான் ஆக வேண்டும். அப்படி இரண்டு வினைகளையும் நீக்கி நம்மை மிகப்பெரிய ஒரு மோட்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவன் சிவபெருமான். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன், பிஞ்ஞகன் என்று சொன்னால் இந்த இடத்திலே செஞ்சடையோன் என்கின்ற பொருளாக இருக்கிறது. சடை இருக்கக்கூடியவன் சிவபெருமான். நீங்கள் நடராஜமூர்த்தியினுடைய அந்த உருவத்தை ஒரு நிமிடம் மனதிற்குள்ளே யோசித்து பாருங்களேன். இடது பதம் தூக்கி இருக்கும், கைகளிலே இரண்டு பக்கமும் மான் மழு அக்னி எல்லாம் இருந்தாலும் கூட அந்த திரிசடையும் எல்லா பக்கமும் விரிந்து இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த உருவம் இருக்கும். உலகத்தினுடைய சிற்ப வரலாற்றிலே சாஸ்திரப்படி மிக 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 உன்னதமான வடிவம் என்று போற்றப்படக்கூடியது நடராஜமூர்த்தியினுடைய சிற்பம்தான். அப்படி அந்த திரிசடையும் எல்லா திசைகளிலும் அப்படி பறந்து கொண்டிருக்கக்கூடிய அளவிலே அவருடைய அந்த நடன வடிவம் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி என்றால் அந்த சடையோடு இருக்கக்கூடியவன் அந்த மன்னன், அந்த வேந்தன், அந்த இறைவன், அந்த நாயகன், அந்த சிவபெருமான் நம்முடைய பிறப்பையே அறுக்கக்கூடியவன். நம்முடைய கவலைகளையா அறுக்க மாட்டான்? இது உள்ளர்த்தமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பு என்னும் பெரிய பிணியையே நீக்கக்கூடிய வல்லவன் அவன். அவனுக்கு நம்முடைய சின்ன சின்ன வேண்டுதல்களை நிறைவேற்றுவது என்ன பெரிய பிரமாதமா? அவனை நீங்கள் சென்று சரணடைந்தால் அந்த பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் இருக்கிறானே, அவனுடைய பெய் கழல்கள், கழல் என்று சொன்னால் கால்களிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு வகை ஆபரணம், அது ஆண்கள் அணிந்திருப்பார்கள், மன்னர்கள் வீரர்கள் எல்லோரும். பெய் கழல்கள் என்றால் பெருமை மிகுந்த கழல்கள். கழல் என்ற ஆபரணத்தையும் அது குறிக்கும், கழல் என்றால் திருப்பாதத்தையும் குறிக்கும். இரண்டிற்கும் ஒரே சொல்தான் தமிழிலே வழங்கப்படுகிறது. அப்படி பெய் கழல்கள் வல்க என்று சொல்லுகிறார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்றால் நம்முடைய பிறப்பையே அறுத்து நம்மை முக்தி பேரடைய செய்யக்கூடிய எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அந்த ஆனந்த இணையடி நிழலை இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையை நமக்கு மாணிக்கவாசகர் இதிலே குறிப்பிடுகின்றார். இன்னும் சிவபுராணத்தை பற்றிய இனிய இனிய செய்திகளை தொடர்ந்து சிந்திப்போம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.